கல்யாண ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். இன்னைக்கு 13வது பாசுரம் புள்ளின்வாய் கீண்டானேன்னு ஆரம்பிக்கிறோம். இது மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு பாசுரமும் இருக்கு. இந்த பாசுரம் என்ன அப்படின்னா, பகவானை பற்றியே நினச்சிட்டு இருக்காங்களாம் இந்த தோழி. வந்து மற்றவர்கள்லாம் வந்து தன்னை மறந்து தூங்குறா அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? சுவாமியை பற்றியே நினச்சி தன்னை மறந்து போகிறதுங்கிறது வேறு. அது பேர் வந்து சமாதி நிலைன்னு பேர். சமாதினா ஒன்றை ரொம்ப நினச்சி அது மேலே பற்று கொண்டு கண் முன்னாடி ஒன்று வந்துன்னு இருக்கும், ஒரு சீன் இருக்கும், அதை நாமளும் கவனிச்சுட்டு இருப்போம். ஆனால் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸ்கூலில் படிக்கிற பசங்க எல்லாருமே டீச்சரை தான் பார்த்துட்டு இருப்பான் பாடம் நடத்தும் பொழுது. கவனம் யார் அதில் வைக்க, ஸ்ரத்தைன்னு ஒன்று இருக்குல்ல, மனசை ஒரு நிலையோடு செலுத்தணும்னு ஒன்று இருக்கணும். அது எது மேலே இருக்கோ அது இன்னொன்று ரெண்டு விஷயமா பார்க்காது. அதனால தான் டாக்டர்லாம் வந்து சாப்பிடும் பொழுது இன்னொரு காரியம் பார்க்காதீங்கன்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னா மனசுக்கு ஒரே முறை ஒரு வேலை செய்யறதுக்கு தான் அதுக்கு தெரியும், அதனுடைய கெப்பாசிட்டி அவ்வளோதான். அதை இன்னொரு வேலை செஞ்சோன்னா இதை பண்ணுறதா அதை பண்ணுறதான்னு குழம்பின்ட்டு சரியாக ஜெரிமானம் ஆகாமல் ஜெரிமான பிரச்சனை வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சாப்பிடும் போது பேசக்கூடாது அப்படிங்கிறது. சாப்பிடும் போது பேசிட்டு சாப்பிட்றதா அது ஒரு பாப்பம்னு சாஸ்திரம் சொல்கிறது. மருத்துவ ரீதியாக சாப்பிடும் பொழுது பேசுனா அந்த ஆகாரமானது ஜெரிக்காது அப்படின்னு சொல்கிறது. அது மாதிரி கொக்கு உருவத்தில் ஒரு அசுரன் வரான் கிருஷ்ணனுக்கு நிறையா தொந்தரவு கொடுக்குறான். ஏன் இதை கிருஷ்ணன் இது மாதிரி பண்ணுறா அப்படின்னா, பூபார ஹரணார்த்தாயேன்னு சங்கல்பம். இப்போ இங்கே திருவாராதனம் பண்ணும்பொழுது பிராதகால திருவாராதனம், அதே மாதிரி உஷக்கால திருவாராதனம்னு சங்கல்பம் பண்ணுறோம். அது மாதிரி பகவான் வைகுண்டத்திலேருந்து இங்கே வர்றதுக்காக ஒரு சங்கல்பம் ஒன்று பண்ணுறார். எப்படி ஸ்ரீனிவாசன் வரும்பொழுது பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கணும்னு ஒரு சங்கல்பம். எது மாதிரி அப்படின்னா, என்ன கேட்குறார்களோ அதை ஜாஸ்தியாக கொடுக்கணும்னா, அதிவெங்கடசைல உதாரமதே ஜனதாபிமதாதி கதானரதாத் பரதேவதயாகதிதான் நிகமை கமலாதரிதான் பரம் கலையே. உதாரமதே ரொம்ப கருணையோட வரான், அது ஸ்ரீனிவாசன். இந்த கிருஷ்ணாவதாரத்துக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல. ராமாவதாரத்துக்கு என்னன்னா தர்மஸ்தாபனத்துக்காக வரார் பகவான். ஒரே ஒரு கொஞ்சம் புண்ணியம் குறையிறது, அது பொறுத்துக்க முடியலையா பகவானால. சரி, அதுக்கு முன்னாடி வந்த அவதாரம்லாம் என்ன? வராக அவதாரம், வாமன அவதாரம், நரசிம்ம அவதாரம்லாம் என்னன்னா, வருவார், யார் ஹிம்சை பண்றானோ அவனை வதம் பண்ணுவார், உடனே வைகுண்டாரோகணம் ஆயிடும்.
ஆனா திரேதாயுகத்துல ராமனா அவதாரம் பண்ணி மனுஷனா முதல் முதல்ல பகவான் வரணும்னு நினைச்சார். ஏன் அப்படின்னா நாம சிருஷ்டித்த தர்மத்தை நாம கடைபிடிக்கணும் அப்படின்னு. அப்பா வந்து ஏய் திருப்பாவை சொல்லக்கூடாதாடா அப்படின்னு அப்பா சொன்னான்னா நீ முதல்ல சொல்லணும் அந்த குழந்தை. ஏன் அப்படின்னா இவன் பண்ணான்னா இவன் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, போறச்சி வரச்சி கேட்டுண்டு அதுவே சொல்ல ஆரம்பிச்சிடும். அதுதானே இப்போ சினிமா பாட்டெலாம் பாடுறாள், எப்படி பாடுறா? யாராவது ஒருத்தர் உட்காந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காளா? அதுக்கு தனியாக ஸ்பெஷல் கிளாஸ் போகிறாளா யாராவது? அதுவே எப்படி சொல்கிறானோ அது மாதிரி பகவான் இங்கே வரும்போது 11,000 வருஷம் இருந்தார். 11,000 வருஷம் இந்த பூமண்டலத்தில் இருந்து தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணி அதுக்கப்புறமா பகவான் வைகுண்டாரோகணம் பண்ணார் திரேதாயுகத்தில். துவாபர யுகத்தில் ரொம்ப கம்மியான வருஷம், இதை விட சௌலபியமாக இருக்கணும்னு அவதாரமாக கிருஷ்ணாவதாரம். சௌலபியம்னா என்னன்னா சகஜம், சகஜமாக பழகணும் மனிதர்களோட. ராமாவதாரத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டார். தர்மம்னா தர்மம், அதை யாரும் மீறக்கூடாதுன்னு. இது நம்ம போக்கில் விடுற துவாபர யுகத்தில் நம்ம மாதிரியே அவரும் விளையாடி நம்ம மாதிரியே அவரும் சிலுமிஷங்கள்லாம் பண்ணி இப்படி பண்ணுறாராம். இது எதுக்காக அப்படின்னா ரொம்ப பாபம் ரொம்ப ஜாஸ்தியாக எடுத்துன்னு பூமாதேவி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறா, என்னால் டியூட்டி பார்க்க முடியாதுங்கிறா. இந்த ஸ்ட்ரைக்குன்னு சொல்கிறா பாருங்க, முதல்ல தேவர்கள்லாம் எப்பயோ பண்ணியிருக்கா ஸ்ட்ரை. என்னால் இந்த இந்த பூமண்டலத்தில் இந்த மனிதர்களை தாங்க எனக்கு சக்தி கிடையாது, இது ஒரே தொல்லையாக இருக்குன்னா சரி கவலைப்படாத, இதுக்குன்னு ஒரு அவதாரம் எடுக்கிறேன்னு கிருஷ்ணாவதாரம் பண்ணார். எங்கே பிறந்ததுலேருந்து வதந்தான், குழந்தைய பூதனைய வதம் பண்ணார், சகடாசுரனை வதம் பண்ணார். இவன் பேரு பகாசுரன் அப்படின்னு பேர். இந்த பகாசுரன் கொக்கு வடிவில் வரான். கொக்கு வடிவில் வந்தோடனே அவனுடைய அந்த அழகு இருக்கே, அந்த அழகை பொழந்து பகவான் ஒரு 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 அவதாரம், ஒரு தரிசனம் கொடுக்குறான். அப்படி பண்ணுறார். இது என்ன அப்படின்னு சொன்னால், பகவான் கொக்கு வடிவில் வந்து அவனை எப்படி வதம் பண்ணுறாரோ அது மாதிரி பக்தர்களாகிய நாமும் நமக்கு தேவையற்றதை அது போல விளக்கணும்னு அர்த்தம். தேவையில்லாமல் இருக்கிறதுலாம் விளக்கணும். இதில் இந்த பாசுரத்தில் நேற்று ராமாவதாரம் பற்றி பேசினா, இன்னைக்கு ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் ரெண்டு பற்றி சொல்கிறா. பகாசுரனை பற்றி சொல்லிட்டா, ராவணனைய தலையெல்லாம் இந்த செடியை கிள்ற மாதிரி கிள்ளி எறிந்தானே அந்த ராமன், அந்த ராமனை நினச்சி நீ மெய் மறந்து போயிருக்க, அது தப்பு கிடையாது. ஆனால் ஒண்டியா பண்ற அதுதான் தப்புங்கிறாள் ஆண்டா. நீ மட்டுமே போறியே, நீ தனியாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணணும்னு நினைக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லிட்டு இருந்தா நான் பக்கத்தில் உட்காந்து லட்சுமி அஷ்டோத்திரம் சொல்கிறேன்னு கத்திட்டு இருக்கக்கூடாது. அவளோடு சேர்ந்து தான் சொல்லணும். அந்த சேர்ந்து சொல்லாமல் இருந்தா இவாளை இடைஞ்சல் பண்ண பாபமும் சேர்ந்து வருதுங்கிறார். எல்லாரும் எப்படி இருக்கணுமோ அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்றார். அதுபோல இவர் எல்லாரும் நாங்கெல்லாம் பகவானை நோக்கி ஆலயத்துக்கு நோக்கி கிருஷ்ணா ராமா கோவிந்தான்னு சொல்லி போகணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நீ இவர்களெல்லாம் போட்டும் நான் தனியாக பண்ணணும்னு நினைக்கிறேன், இது நியாயமா அப்படிங்கிறார். இது நியாயமே இல்லையே, எல்லாரும் சேர்ந்து தானே பண்ணணும் அப்படிங்கிறார். எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து பண்ணுறது தான் பலம் ரொம்ப ஜாஸ்தி. எதுவுமே சண்டை போட்டாலும் சேர்ந்து சண்டை போட்டால் பலம் ஜாஸ்தி. அதே போல் சண்டையை விளக்கணுன்னாலும் சேர்ந்து விளக்குனா ஜாஸ்தி. ஒத்தனா விளக்க போனால் இவன் மாட்டின்றுவான் நடுவில். இது மாதிரி சேர்ந்து போய் பகவானை பார்க்கணும். எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஹே ராமா கோவிந்தான்னு எல்லாரும் சொல்லணுமா. எல்லாரும் சொன்னோன்னா எல்லாரும் எதுக்கோ வந்திருக்கான்னு பாப்பா. இல்லைன்னா எல்லாம் பெட்டிஷன் கொடுக்க போகும்போதே ஊரில் இருக்க எல்லாரையும் கையெழுத்து வாங்கி போகிற பழக்கம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி பிரச்சனையாக இருக்குது, இதை பாருன்னு சொல்கிறதுக்கு. அது மாதிரி பகவான் எல்லாரும் உன்னுடைய கிருபையை நாடி வந்திருக்கோம், உன்னுடைய அருள் நாடி வந்திருக்கோம், அதற்காக நீ கண் திறந்து எங்களுக்கு கருணை பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். அது மாதிரி நீ தனியாக சொல்றதுங்கிறது, தனியாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னான்னா தனியாக தபசு பண்ணலாம். தனியாக தபசுனா என்னன்னா ஒன்னையே திரும்ப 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 சொல்லணும். அது பேர் ஏகஸ்தபகா த்விரத்தியாயி. படித்தா ரெண்டு பேராக தான் படிக்கணும். அதே போல தபஸ் பண்ணா ஒருத்தனா பண்ணுவான். ராமநாமம் தபஸ் பண்றது 1 கோடி ஆவர்த்தி அப்படின்னா தனியா போயிடணும், யாரையுமே கிட்ட சேர்த்துக்க கூடாது. இப்போ நான் சேர்ந்து போய் எல்லாத்தையும் எல்லாரையும் ராமநாமம் சொல்ல வைக்கிறேன்னா அது பேர் பஜனைன்னு பேர், தபஸ்ன்னு பேர் கிடையாது. இது பேர் ஸ்தோத்திரம். திருப்பாவைங்கிறது ஸ்தோத்திரம். எல்லாரும் கூடி ஒன்னா சேர்ந்து எல்லாருமே போய் பகவானை நினைச்சு இது சொல்றதுங்கிறது பேர். அது மாதிரி தபஸு கிடையாது இது. எல்லாரும் சேர்ந்து போய் பகவானை வழிபடணும். அப்படி வழிபட்டாதான் சகசிர வார்ஷிகி பூஜா தினேன் ஏகேன லப்யதே அப்படிங்கிற. அதனால நீ கண் விழித்துக்கோன்ற. இந்த 10 பாசுரம் என்னன்னா, கண் விழித்துக்கோன்னு சொல்றது அந்த கோபிகைகளை கிடையாது. ஒவ்வொரு தர்மம் சொல்லி நம்மளை சொல்றா. நீங்க எல்லாம் கண் திறந்துட்டு கண் மூடினா மாதிரி இருக்கியப்பா, உன் கண் முன்னாடி நடக்கிற அதர்மத்தை நீ கேட்க மாட்டேங்கிறியேன்னு சொல்றாளோன்னு, அது மாதிரி நீ கண் விழித்துக்கிறதுக்காக சொல்ற. எல்லாரும் சேர்ந்துதான் இருக்கணுங்கிற. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, உலகத்தில் இருக்க அனைவரும் நல்லா இருக்கணும் தான் நம்ம பிரார்த்தனை முதல்ல இருக்கணும். அப்புறமா என் குழந்தை என் கணவன் இதெல்லாம் அப்புறமா கேட்கலாம். முதல்ல எல்லாரும் நல்லா இருக்கணும். ஸ்வஸ்தி நயந்திரோ விருத்தஸ்ரவாக வேதம் சொன்னா எல்லாரும் சேர்ந்துருக்கணும், எல்லாருக்கும் காது கேட்கணும் அப்படிங்கிறது. நித்தியம் வேதம் சொல்கிறோமோன்னோ நித்தியப்படி பாராயணத்தில் என்ன இருக்கு அப்படின்னா, பஷ்யேம சரதசதம் ஜீவேம சரதசதம், 100 வயசு பார்த்துட்டு இருக்கணும், 100 வயசு கேட்டுன்னு இருக்கணும், 100 வயசு ஆனந்தமாக இருக்கணுங்கிற. இது எதுக்கு அப்படின்னா, கோவிலில் மகாசாந்தின்னு ஒரு ஹோமம் பவித்ரோற்சவத்திலலாம் பண்ணுவாங்க. அதில் எதுக்கு அதில் இந்த மந்திரத்தை சேர்த்துருக்க ஏன் அப்படின்னா, உலகத்தில் இருக்க அனைவருக்கும் இது கிடைக்கணும்னா இந்த வேதமே அப்படி பிரார்த்தனை பண்ணுறதுன்னா நாம் தனியாக என்ன பண்ண முடியும்? கோவிலில் உபயம் பண்ணான்னா சார் அந்த பிரசாதத்தை எனக்கு மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்குறவன் அது பேரே பக்தி இல்லைன்னு அர்த்தம்.
இருக்கிறத எல்லாருக்கும் பகிர்ந்து தரணும். நாம பிரசாதம்னு ஒன்று எடுத்துக்கிறோமோன்னோ கொஞ்சம் ஒரு பருக்க கிடைச்சா கூட அப்படி இருக்கும். நம்ம கோயிலே நடந்திருக்கு. நான் போன வருஷங்கள்லாம் தினமுமே சொன்னேன், உபயத்துக்கு ஆள் இல்லை எல்லாரும் பண்ணுவோன்னு. இப்போ சொல்கிறதே இல்லை, நடக்கிறதுன்னு தெரியுமோனோ. எல்லாரும் நாமெல்லாம் வலிமிக்க வந்து பண்ணணும் இல்லையா? நாம சரியாக பண்ணணும். நாம பண்ணணும்னு நினச்சி மற்றவர்களுக்கு சொல்லி இப்படி இருக்க பக்தி தான் நிஜமான பக்திங்கிற. அது மாதிரி இங்கே ராஜகோபுரம் கட்டி போன வருஷம்லாம் சொன்னேன், கட்டவே ஆரம்பிக்கல. இப்போ இவ்வளோ பெருசு வந்துடுது. வர சித்திரையிலையோ பங்குனிலையோ கும்பாபிஷேகம் வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இது பண்ணுவோன்னு நான் முதல்ல நான் சொல்கிறதோட பேசாமல் விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா இதை பார்த்தேன்னா இதுதான் ஞாபகம் இருக்கும். இதை பார்த்தேன்னா நம் காலத்துக்கு அப்புறமா நம்ம குழந்தைகள் வருவாளோன்னு, நம்ம குழந்தைகள்கிட்ட வந்து இந்த பாருப்பா ஒரு மூட்டை சிமெண்ட் வாங்கி கொடுத்தாங்கப்பா அவங்க தாத்தா, அது வந்து இந்த நீ பழத்தை வச்சுக்கோ பெருமாள் பிரசாதத்தோட இருன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கால் இவர் சொல்ல மறந்து போயிட்டார் அப்படின்னா பகவான் அதை வச்சுட்டு கரெக்டாக இருப்பான். பகவான் வந்து கடனாளியாக இருக்கவே மாட்டான். இது மாதிரி எல்லாரும் சேர்ந்து பண்ணணும். அந்த பிரசாதம் இருக்கே, ஒரு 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 எதிர் துளசி இருந்தாலும் எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த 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 உபயம் பண்ணுறதே பலிக்காதுங்கிற. அது மாதிரி இன்றைய தினம் எல்லாரும் சேர்ந்து இருக்கணும். பகவான்கிட்ட வரும்பொழுது எல்லாரும் ஒற்றவர் தான், அதில் வித்தியாசமே கிடையாதுன்னு இன்றைய தினம் சொல்கிறான் இந்த பாசுரத்தில். அப்பேற்பட்ட விசேஷமான பாசுரம். தாயார் சொன்ன பிரகாரம் எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணணும், சேர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணணும், சேர்ந்து பகவன் நாமா சொல்லணும். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் சொன்னோன்னா எல்லாரும் கோவிந்த. ஒரு ஃபாரின்காரன் வந்து கேட்டிருக்கான். ஒரு ஃபாரின்காரன், சார் ஒருத்தரை டிஸ்கோஸ் பண்ணியிருக்கேன், நான் எதுக்கு தெரியுமோன்னா இங்கே உட்காந்து நல்லா ஃபேன் கீழே உட்காந்து நல்லா ஜம்முன்னு சொல்லலாம். எல்லாரும் இப்போ இது வீடியோவில் பார்க்குறவாள்லாம் உட்காந்து நல்லா நிதானமாக சொல்லாமே அப்படிங்கிறான். அவ்வளோ டைம் உங்களுக்கும் இல்லை எனக்கும் இல்லை. என்ன இது முடிஞ்சோடனே கிளம்பணுங்கிற ஒரு மெத்தட் வந்துடுது. இந்த கருட மண்டபம் தாண்டுற வரையும் தான் நாம் இந்த பகவானுடைய ஆளாக இருக்கும். இது போயிடுச்சுன்னா இங்கே பிரதட்சிணம் பண்ணுறவாள்லாம் நித்தியம் பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஹோமம் பண்ணும்பொழுது அந்த பக்கம் போகும்போது பிரதட்சிணம் பண்ணும்போதெல்லாம் நேற்றுக்கு என்னென்னலாம் நடந்ததோ அத்தனையும் இந்த பிரதட்சிணம் பண்ணுறதுக்குள்ளே பேசி விட்றா எல்லாரும். எல்லாரும் கையை கொத்துட்டு ரெண்டு பேராக தான் பிரதட்சிணம் பண்ணுறா. பிரதட்சிணம் அப்படி பண்ணக்கூடாது. வாக்கில் பகவன் நாமா இருக்கணும், மனசில் உள்ளே இருக்க ஸ்ரீனிவாசர் இருக்கணும், பதம் பதமாக எடுத்து வச்சு நடக்கணும். சனை சனைங்கிறார், மெதுவாக பண்ணணும். ரெண்டு பிரதட்சிணம் பண்ணால் கூட மெதுவாக பிரதட்சிணம் பண்ணணும். அப்போ பகவன் நாமா சொல்லிட்டு பண்ணணும். பேசிகிட்டே பண்ணோன்னா இது வாக்கிங் மாதிரி தான் வரும். இன்னொன்று சொன்னால் வாக்கிங்கில் கூட பேசிகிட்டே பண்ணக்கூடாதுங்கிற டாக்டர், தனியாக வாயை மூடின்னு கற்றுங்கிற. இப்போ இதெல்லாம் ஒழுங்காக பண்ணாதனால தான் எல்லாரும் காலம்புற வாக்கிங் போங்கிறான். இந்த மார்கழி மாதம் மாத்திரம் நாம் வரோம் பண்ணோம். இது தினமுமே நடந்துட்டு இருந்தது. இது டெய்லி பண்ணாதனால தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறா. அதுபோல் இந்த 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 விஷயம் ஆலயத்தில் இருக்க விஷயங்கள்லாம் இப்படி சொல்றது எதுக்கு காரணம் அப்படின்னா, இதை ஒரு 5 நிமிஷமாவது இதை தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே குரல் சொன்ன பாருங்க, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எது சொல்கிறோமோ அதை மனசில் வாங்கிக்கணும். அதை இது இருக்கேன்னு பகவான் முன்னாடி தெரிஞ்சுட்டு இருக்கிறோம்னு சொல்லணும். அதுக்காக தான் இப்படி சிரமம் பண்ண. எனக்கும் நின்றுட்டு சொல்ல சிரமமாக இருக்குது, நிற்கிறவாளுக்கு நிறையா பேருக்கு சிரமமாக இருக்கலாம். ஆனால் பகவான் முன்னாடி இப்போ இது மாதிரி சொல்லி நின்றுண்டு அவருடைய, இப்போ நான் கிருஷ்ணாவதாரம்னு சொன்னேன்னா மனசில் நினைக்கிறேன் இல்லோன்னு, இப்படி பகவான் முன்னாடி நாம் நினச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா அவன் உள்ளே வந்துட்டான்னா அதுக்கப்புறம் மற்ற வெளிச்சம் வந்துடுச்சுன்னா இருட்டு இருக்காது. அதுக்காக தான் இப்படி சொல்கிறேன். ஏன்னா நிற்காம வந்தால் எனக்கு அரை மணி நேரம் ஒவ்வொரு பாசத்தை ஐயோ இந்த இடத்த விட்டுட்டோமேன்னு நினைக்கிறேன். மைக் ஆஃப் பண்ண உடனே இந்த இடத்த சொல்ல மறந்துட்டோமே, இதை சொல்லியிருக்கலாமே பக்தர்களுக்கு, இப்படிலாம் தோன்றுறது. ஆனால் இந்த 10 நிமிஷமாவது இதில் இருக்க சாரத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய காரியம், ரொம்ப ஹெவி ஒர்க் இருக்குது இன்றைக்கி எல்லாருக்கும். இன்றைக்கி யாரும் பிஸி இல்லை அப்படின்னு சொன்னோன்னா யாரையுமே சொல்ல முடியாது. பிறந்த குழந்தை கூட பிஸியாக இருக்குது இல்லை. அது மாதிரி பகவானை வழிபடுறதுக்காக இது மாதிரி நாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் திருப்பாவை வந்தது. அதனால தான் நித்தியம் தினமுமே இந்த அத்தியனத்தில் வந்து திருப்பாவையும் திருப்பள்ளி எழுச்சி சொல்லாமல் எந்த கோயிலும் இருக்கிறது இல்லை. இந்த மார்கழி மாதம் மட்டும் கிடையாது. அப்பேற்பட்ட இந்த பாசுரத்தினுடைய ஆண்டாள் கிருப பண்ண பிரகாரம் எல்லாருக்கும் பகவன் நாமாவனுடைய அந்த சக்தி கிடைச்சி சொல்லும்படியான பாக்கியம் கிடைக்கணும். அப்படி இந்த இது ஃபாரின்கார கேட்டாரோன்னோ இந்துக்கள்லாம் எப்படி கேட்குறான்னு சொல்கிறான். இந்துக்கள் ஒருத்தர் நீங்கள் சொல்கிறேன் இதை இவா கேட்குறான்னு நீ எப்படி தீர்மானம் பண்ணுறேன்னு அவன் கேட்குறான். அதுக்கு அவர் சொன்னார், கோவிந்த நாம சங்கீர்த்தனம். எல்லா மக்களும் கோவிந்தான்னு சொன்னது என்னை கவனிச்சிருந்தா தானே அவன் சொல்லுவான்னு. அவன் சொன்னான், இது இந்தியன் is கிரேட்டுன்னு. அவன் இதை யோசிச்சு ஒருத்தன் சொல்கிறானே அப்படின்னா இன்னைக்கு அவெல்லாம் அங்கே ஜாஸ்தியாக போயிடுது. அவள் தனியாக மெடிடேஷன் ஹாலுன்னு கட்டிட்டு கோடி பில்லியன் கணக்கில் பணம் வச்சிருக்கவங்க கூட அதை அட்டன் பண்ணுறான். இன்றைக்கி நாம் அதுக்கு இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை தான் ஆண்டாள் இன்னைக்கு பாசுரத்தில் சொல்கிறா, எல்லாரும் சேர்ந்து ஒரு சேர பகவான் நாமா சொல்லணும் அப்படின்னு சொல்கிறா. அப்போ பகவானுடைய பரிபூர்ண கிருபை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இந்த பக்கத்தில் இருக்கவாள்லாம் பார்க்குறாளான்னு பார்க்கவே கூடாது. நாம் கோவிந்தான்னு சொல்கிறது வேற எவனா கவனிக்கிறானான்னு பார்க்கக்கூடாது. இங்கே பகவான் கவனிக்கிறானான்னு மட்டும்தான் பார்க்கணும். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.